அப்புறம் தியேட்டரை மானாவரியா கிழி கிழி கிழிச்சு தியேட்டருக்காரங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்திடுவாங்க. அதனால அஜித்தும் விஜயும் இணைந்து நடிப்பதற்கு இந்த யுகத்துல வாய்ப்பு இல்லை. முத்த காட்சியில் நடிக்க தயார் கோட் பட கதாநாயகி அறிவிப்பு. GOAT greatest of all time என்ற படத்தில் கதாநாயகி நடிக்கிறார் விஜய். இந்த படத்தை வெங்கட் பிரபு கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். இந்த படத்துல ஆரம்பத்தில் நிறைய கதாநாயகிகள் போட்டி போட்டார்கள். ஆனால் விஜய் செலக்ட் பண்ணாரா வெங்கட் பிரபு செலக்ட் பண்ணாரான்னு தெரியாது. படத்துல இப்ப மீனாட்சி சௌத்ரி கதாநாயகியா நடிக்கிறார். ஏற்கனவே ஒரு 2 படத்தில் நடிச்சிட்டார். விஜய் ஆண்டனி ஜோடியாகவும் நடித்திருக்கிறார்.